Welcome to My Dream IAS Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11th ஸ்டாண்டர்டோட Tamil book back question 2 marks and 5 marks தான் பார்க்க போகிறோம். பொருளடக்கம், தமிழக கல்வி வரலாறு, பிள்ளைக்கூடம், நற்றிணை, தொல்காப்பியம் சிறப்பு பாயிர உரை விளக்க பாடல், இதழாளர் பாரதி, படைப்பக்க உத்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இயல் 4ஓட book back question 2 marks and 5 marks question and answers பார்க்கலாம். குருவினா பேஜ் நம்பர் 111. சங்ககாலத்தில் தாய்மொழியின் நிலை பற்றி இராம மணிகரன் கூற்று யாது? Page number 92. சங்ககால தமிழகத்தின் தமிழ் ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக, இலக்கிய மொழியாக விளங்கியுள்ளது. தமிழக அப்போது பெற்றிருந்த அரசியல் சிறப்பினை எடுத்து கூறுகிறது. அது வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். உவேசா அவர்கள் பயின்ற கல்வி முறை குறித்து குறிப்பு வரைக. Page number 95. உயர்நிலை கல்வி முறை அந்த பேராகிராஃபில் தனிநிலையில் புலவர்களிடத்து கற்கும் அதிலிருந்து பாடம் பயின்றார். அது வரைக்கும் குருவினா செகண்டோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்கள் என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்கிறார்கள்? யார் எண்ணுபவர்கள் யார்? தாய்மொழியில் கற்பிப்பவர், தமிழ் மொழியில் கற்போர். ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். கொழுஞ்சோறு புணர்ச்சி விதி கூறுக. Page number 111. கொழுமை ப்ளஸ் சேறு இருப்போதல் ஈறுபோதல். இனமிகுகளை என்னும் விதிப்படி கொழு ப்ளஸ் இஞ்சு ப்ளஸ் சேறு இச் இனமாக எழுத்துக்கள் அதாவது இஞ்ச் என்பவை சேர்ந்து கொழுஞ்சேறு என்றானது. ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். உவமை உருவகம் வேறுபடுத்துக.
Page number 106, 107. உவமை ஹெட்டிங் போட்டுக்கோங்க. சொல்வதை எளிதில் உணரும் வகையிலும் கூறலாக உவமை. உவமை ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உருவகம் ஒப்பிட்டு செறிவு பொருள் அதிலிருந்து எனப்படுகிறது. அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். குருனா ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர். சிறுவினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் இலக்கியங்களில் கல்வி குறித்து நீங்கள் அறிந்த செய்திகளை அட்டவணைப்படுத்துக. Page number 92. தொல்காப்பியமும் நன்னூலும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான இயற்கணங்களை வகுத்தன. First point. Second point பார்க்கலாம். சங்க இலக்கியங்களும் கல்வியின் சிறப்பையை பெரிதும் போற்றுகின்றன. Second point. Third point, உற்றுளி உதவியும் அதிலிருந்து கூறுகின்றன வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். சங்க காலத்தவர் குடும்பம் அதிலிருந்து கற்றனர். அது வரைக்கும் ஃபோர்த் பாயிண்ட். சிறுனா ஒன்னோட ஆன்சர். சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு வரைக. Page number 93, 94. சமண பள்ளிகள் கல்வி, மருந்து, உணவு, அடைக்கலம் அதிலிருந்து என அழைக்கப்படலாயிற்று. அது வரைக்கும் சிறுனா செகண்டோட ஆன்சர். செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம். வந்தவாசி அருகிலுள்ள வேடல் என்னும் ஊரில் இருந்த சமண பள்ளியில் அதிலிருந்து வெளிப்படுத்துகின்றன. அது வரைக்கும் சிறுனா டூவோட செகண்ட் பாயிண்ட். தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஏவல் மறுக்கும் சிறுவிளையாட்டு அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்த்தனால் கொள். இடம் சுட்டி பொருளை விளக்குக. Page number 98, 99. இடம் தலைவி இல்லறம் ஆற்றும் அதிலிருந்து கூறியது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம். மகளை உன்னை வைப்பதற்காக இன்னொரு கையில் அதிலிருந்து ஓடுவாள் வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட், தான் வியப்பு தரும் இல்லறம் மணந்து கொண்ட கணவன் வீட்டில் வறுமை உள்ள நிலையிலும் அதிலிருந்து என்ன வியப்பு என கூறும் செல்வி அழுதாள். Third point.
சிறுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். சின்னதொரு தூண்டு திரும்ப திரும்ப கட்டி அழகு பார்க்கிறாள் செல்ல மகள். முந்தனியை இழுத்து போர்த்தி கொள்கிறாள். ஒரு குட்டி நாற்காலியை வீடாக்கி விடுகிறாள். துண்டை கட்டிக்கொண்டு தாயாகவும் மாறிக்கொள்ள முடிகிறது அவளால். துண்டு ஒன்றுதான், அதுவே அவளது மகிழ்ச்சியும் என் தூக்கமும். இப்புது கவிதையில் வெளிப்படும் கருத்தை ஆராய்ந்து எழுதுக. சிறுவினா ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர். வெளிக்காட்டுவதாக அமைகிறது. அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா பார்க்கலாம். நெடுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பௌத்த கல்வி, சமய கல்வி, மரபு வழி கல்வி முறைகளால் தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட பல்வேறு மாறுதல்களை விவரிக்க. பேஜ் நம்பர் 93, 94. சமண பள்ளி தலையாக அறம், அதிலிருந்து கல்வி மருந்து உணவு அடைக்கலம், அதிலிருந்து அரங்குகள் ஆகும். அது வரைக்கும் நெடுவினா ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், சமமான பௌத்த கல்விகள் தங்குமிடங்களிலே கல்வியும் சமய கருத்துகளையும், அதிலிருந்து கல்விக்கூடம். செகண்ட் பாயிண்ட், கல்வி கற்பித்தல் ஹெட்டிங் போட்டு வந்தவாசி அருகில் உள்ள வேடல் என்னும் ஊரில், அதிலிருந்து அழைக்கப்பட்டன. அது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். மரபு வழி கல்வி முறை அதிலிருந்து அமைந்திருந்தது. அது வரைக்கும் ஃபோர்த் பாயிண்ட். ஃபிஃப்த் பாயிண்ட் பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் போற்றிய 19ஆம் நூற்றாண்டில் இப்பகுதியில் அதிலிருந்து அழைக்கப்பட்டது. அது வரைக்கும் ஃபிஃப்த் பாயிண்ட். நடுவினா ஒன் கொஸ்டினோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தலைவியின் இல்லற பங்கினை பற்றி செவிலித்தாய் நாற்றரிடம் வியந்து கூறுவன யாவை? பேஜ் நம்பர் 99. பிள்ளை பருவ விளையாட்டு ஹெட்டிங் போட்டு நம் வீட்டில் தேன் கலந்த இனிய பால், அதிலிருந்து ஏந்தி வருவாய். First point.
நடைமுறையும் கற்றால். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து தன் மணந்து கொண்ட கணவன் வீட்டில் வறுமை உள்ள நிலையிலும் தன் தந்தையும் அதிலிருந்து என்ன வியப்பு. அது வரைக்கும் நெடுவினா செகண்ட் பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நெடுவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பாரதியின் இதழாளர் முகம் குறித்து நீங்கள் அறிவன யாவை? பேஜ் நம்பர் 102, 105. பாரதியின் பன்முகம் ஹெட்டிங் போட்டு பாரதி கவிஞர் மட்டுமல்லர் சிறந்த பேச்சாளர். அதிலிருந்து மிகச்சிறந்த இதழாளர். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் ஹெட்டிங் போட்டு இதழாளர் பாரதி செகண்ட் ஹெட்டிங். சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றார். அதிலிருந்து இருந்திருந்தார். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து சுதேசசாமி மித்திரன் சக்கரவர்த்தியின் அதிலிருந்து துணை ஆசிரியராகவும் பங்கேற்றினர். அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். படைப்பின் புதுமைகள் ஹெட்டிங் போட்டு சர்வஜன மித்திரன் ஞானபதி அதிலிருந்து வெளியிட்டுள்ளார். அது வரைக்கும் தேர்ட் பாயிண்டோட ஆன்சர். ஃபோர்த் பாயிண்ட் வழித்தடம் அமைத்தவர். ஃபிஃப்த் ஹெட்டிங் புதுமை விரும்பிய பாரதி. தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கும் பாரதியே முன்னோடி. அதிலிருந்து அதை சாடியும் எழுதினார். அது வரைக்கும் நடுவினா தேர்டோட ஆன்சர். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.